எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்ன செடின்னு உங்களுக்கு தெரியுதா? இப்போ பார்த்துட்ருக்கீங்களா இந்த பூ என்ன பூன்னு உங்களுக்கு தெரியுதா? ஃபஸ்ட்டு பாருங்கள். இதுதான் வந்து நம்ம வந்து ஆவாரம் பூன்னு நம்ம சொல்லுவாங்க அதை. இந்த செடி வகைகள் வந்து இது வந்து ஒரு செடி வகை தான். இது வந்து ஒரு மரத்தோட வகையை சார்ந்த ஒரு இது கிடையாது, ஒரு செடி வகை தான். இந்த செடியில் இருக்கிறதுலேருந்து நம்ம எந்தவாறு நம்ம இதை பயன்படுத்தி நம்மளுக்கு உடலுக்கு தேவையான சில விஷயங்களை வந்து பயன்படுத்திக்கலாம்னு பார்க்கும்போது, இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் இருக்குது பார்த்திங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டு இந்த பூவில் இருக்குது. இதை வந்து அவங்க வந்து இந்த பூவை எடுத்து சுத்தம் செஞ்சு நீரில் 2 தடவை 3 தடவை கழுவி அதை வந்து அவங்க டீ ப்ரிப்ரேஷன் பண்ணி அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களுடைய சுகர் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிறத அவங்க கண்கூடாக பார்க்கலாம். ரெண்டாவது சில மாற்றங்களுக்கும் அவங்க உடல் ரீதியாக நடக்கும். இதை பயன்படுத்தி அவங்க சுகரோட லெவலை குறைச்சிக்கலாம். அது இல்லாத இந்த செடியை வந்து நிறைய இடத்துல பார்க்க முடியலை. ஏன்னா இது வந்து ஒரு கால சூழ்நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு வந்துட்டுருக்கு. இது வந்து நாங்கள் இப்போ ஒரு ஹைதராபாத்தில் ஒரு இடத்துல வந்து ஒரு வேலையாக வரும்போது இந்த செடியை பற்றி நாங்கள் பார்த்தோம். ஸோ இங்கே வந்து ஆடுகள் மாடுகள் வந்து இதை மேயாமல் நல்லா அப்படியே நல்லாவே இருக்குது. இதெல்லாம் பார்க்குறதே ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயம் மாதிரி ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த செடியில் இருக்கிறது வெறும் பூக்கள் மட்டும் இல்லைங்க, இதில் இருக்கிற சின்ன சின்ன மொட்டுகள் இருக்குது, காய்கள் இருக்குது, இலைகள் இருக்குது, தண்டுகள் இருக்குது. இதை எல்லாத்தையும் சரியான முறையில் பயன்படுத்தி சுத்தம் செய்யணும். ஏன்னா சின்ன சின்ன பூச்சிங்கள் வந்து இதில் இருக்கும். அதை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது தெரியும், பார்க்கும்போது வெள்ளையாக தெரியும் சின்ன சின்ன பூச்சிகள்லாம். அதெல்லாம் சுத்தம் பண்ணி இது வெயிலில் உலர்த்தி இதை சில மல்டி கம்பெனிங்க சில என்ன சொல்கிறதுன்னா நாட்டு மருந்து கடையில் இது வந்து பவுட்ராகவும் கிடைக்குது இது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், இது வந்து பியூராக எடுத்து பண்ணும்போது நம்மளுக்கு அதோடைய சக்திகள் வந்து அபரிவிதமாக அதிகமாக கிடைக்கக்கூடிய தன்மைகள் இதில் இருக்குது. அதனால் இந்த மாதிரி கிடச்சின்னா எடுத்துகிட்டு போயிட்டு சரியான முறையில் சுத்தப்படுத்தி அதை வந்து சரியான முறையில் அதை பவுட்ராக்கியும் நீங்கள் சாப்பிட்லாம். இந்த டெய்லியும் அந்த என்ன சொல்கிறதுனா ஒரு கிளாஸ் அளவு தண்ணியை வச்சு அதை அரை கிளாஸ் அளவு சுண்டியை வச்சு அதில் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் காஃபியாக குடிச்சிட்டு காஃபியோ டீ மாதிரி குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு சில மாற்றங்கள் உடல் ரீதியாக நடக்கிறது 100% உண்மை. சரிங்களா? இதை வந்து என்ன பார்த்தீங்கன்னா தயவுசெய்து இதை எடுத்து பயன்படுத்திங்க. இப்போ இருக்கிற நாகரிக மருத்துவத்தில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு மறந்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம இது தெரிந்த மூலிகைகளை வச்சு என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கான மருத்துவத்தை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். தேவையில்லாமல் இன்றைக்கி தான் ஹாஸ்பிட்டலில் போனால் தெரியும்ல, சுகருக்கு மாத்திரை எத்தனை கொடுக்குறாங்க, ஒரு வேளைக்கு 10 மாத்திரை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கொடுத்து கடைசியில் வந்து அதுக்கு ஒரு லெவலே இல்லாமல் போச்சு. கம்மியாகும்னு பார்த்தா கம்மியாகாது, இன்க்ரீஸ் ஆகிறது மாத்திரை மட்டும் இன்க்ரீஸ் ஆகுதே தவிர வேறு இல்லை. இந்த இயற்கையான முறையில் சில விஷயங்கள்லாம் எடுத்து நீங்கள் வந்து தேடி கண்டுபிடிச்சி சாப்பிடுங்க. இதை போல் இன்னும் சில மூலிகைகள்லாம் இருக்குது, எடுக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து சில காய்கள் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காய்களை நம்ம பார்த்து எடுத்து அந்த விதைகளை நம்ம எடுத்து நம்ம இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் போட்டு விட்டிங்கன்னா செடி இயற்கையாகவே முளைக்கும். இது வந்து நல்ல ஒரு மூலிகையும் கூட. இதை சாப்பிடும்போது அவங்களுடைய சுகர் லெவல் குறையிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதை பயன்படுத்துறதுக்கு இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. அதை தெரிஞ்சுக்கிட்டு இதை நல்ல முறையில் பயன்படுத்துங்க. இதுதான் அந்த இதுவான அந்த பூவான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சில பெரிய இலைகள் கொண்டு வேறு ஒன்று இருக்குது, அது வந்து சில அடிப்பட்ட மருந்துக்கு போடக்கூடியது. ஆனால் இது செடி வகை மட்டும்தான். இது செடி வகையில் தான் இந்த இருக்கும், மர வகையில் இருக்கவே இருக்காது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இது ஒரு மரம் போல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மரமே கிடையாது, இது செடி வகை. இதை முற்றிலும் நீங்கள் பயன்படுத்தி இது நல்ல முறையில் பயன்பெறுங்க. எங்களுக்கு உங்களுக்கு கிடைச்ச விதைகள் கிடைத்தா அந்த விதைகளை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல வீட்டு சரௌண்டிங்லாம் கொஞ்சம் போட்டு விடுங்க. இது வந்து மருத்துவத்துக்கு உகந்தான பொருள். இது ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, ஆவாரை பூவை கண்டதுண்டோ இறந்தவரை கண்டதுண்டான்னு ஒரு பழமொழியே இருக்குது, சாவாரை கண்டதுண்டான்னு ஒரு பழமொழியே இருக்குது. சரிங்களா? ஆவாரம் பூ நீங்கள் கரெக்டான முறையில் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த ஊரில் சாகிற எண்ணிக்கையே கம்மியாகுதுன்றாங்க. அத்தகையான மூலிகை தான் இந்த மூலிகை. நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்துங்க, எல்லோரும் நல்லபடியாக சாப்பிட்டு உங்கள் சுகர் லெவலை குறைச்சிங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது இந்த வீடியோவை எடுத்து நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் மற்றவங்களுக்கு இருந்தால் இது இந்த செடியோட மகத்துவத்தை எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அவங்களும் இதை பயன்படுத்தட்டும். சரிங்களா? நன்றி.